Hello traders, trading fighters. So welcome to T V M Trading. So நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய ப்ரோக்கரை ஏஐ கூட கனெக்ட் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம்ல, ஸோ சொல்லியிருந்தோம். ஸோ அதே போல் நம்ம இன்றைக்கி நம்மளுடைய ஜெரோதா அக்கௌண்ட்டை வந்து ஏஐ கூட நம்ம இன்றைக்கி கனெக்ட் பண்ண போகிறோம். அது என்ன ஏஐ பார்த்தீங்க அப்படின்னா, கிளாட் ஏஐன்னு சொல்லிட்டு ஒரு ஏஐ இருக்குது. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கிளாட் ஏஐ. ஸோ இந்த கிளாட் ஏஐயும் நம்ம ஜெரோதா அக்கௌண்ட்டையும் நம்ம எப்படி கனெக்ட் பண்ண போகிறது அப்படின்னு சொல்லி இன்றைக்கி பார்க்கலாம். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இந்த கிளாட் ஏஐ இருக்குல்ல, இந்த கிளாட் ஏஐயை இந்த சைட்லேருந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த சைட் போயிட்டு விண்டோஸ் அப்படின்றத சூஸ் பண்ணீங்க அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகும். சரிங்களா? நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். ஓகே, ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா Node J S. Okay, Node J S install அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நோட் ஜேஎஸ் அப்படின்னு சொல்லி ஒரு சைட் இருக்கும். நீங்கள் இதை ஓப்பன் பண்ணிங்கன்னா இது ஓப்பன் ஆகும். இது ஓப்பன் ஆகிட்ட அப்புறம் நீங்கள் வந்து விண்டோஸ் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா விண்டோஸ் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா மேக், லினக்ஸ் இந்த மாதிரி என்ன யூஸ் பண்ணுறீங்களோ, எந்த இது யூஸ் பண்ணுறீங்களோ, ஓஎஸ் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஓஎஸை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? நான் வந்து இப்போ விண்டோஸ் தான் யூஸ் பண்ணுறேன். அதனால் வந்து இந்த விண்டோஸ் இன்ஸ்டாலர் இல்லை ஸ்டாண்டர்ட் பைனரி, இது ஜிப் ஃபைலாக இருக்கும். நீங்கள் ஜிப் ஃபைல் வந்து அன்சிப் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை நீங்கள் டேரெக்டாக டவுன்லோட் பண்ணி அப்படியே இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். சரிங்களா? இது நான் ரெண்டுத்தையும் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நான் காட்டுறேன். ஸோ இது ரெண்டுத்தையும் நான் இங்கே டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ கிளாடு, அதுக்கப்புறமேட்டு அந்த நோட் ஜேஎஸ் அப்படின்றது. ஓகேங்களா? இதை நீங்கள் ரெண்டுத்தையும் இன்ஸ்டால் பண்ணிட்டு அப்புறம் என்ன பண்ணணும் நான் சொல்கிறேன். நோட் ஜேஎஸ் நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன். ஸோ இன்ஸ்டால் பண்ணிட்டு அப்புறம் நோட் ஜேஎஸ் வந்து இன்ஸ்டால் ஆயிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி எப்படி செக் பண்ணலாம் அப்படின்னா, so start button plus R போட்டிங்க அப்படின்னா அந்த ரன் வரும். ரன்னில் சிஎம்டின்னு சொல்லி டைப் பண்ணிக்கோங்க. சிஎம்டின்னு டைப் பண்ணிட்டு அப்புறமேட்டு வந்து N P M space hyphen hyphen version அப்படின்னு சொல்லி அடிச்சிங்க அப்படின்னா என்பிஎம் வெர்ஷன் ஆகும். ஸோ இந்த மாதிரி வெர்ஷன் வந்துடுச்சு அப்படின்னா உங்களுக்கு என்பிஎம் இன்ஸ்டால் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி தெரியும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், கண்ட்ரோல் பேனல் போயிட்டு கூட செக் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். கண்ட்ரோல் பேனல் போயிட்டு ப்ரோக்ராம்ஸ் அண்ட் ஃபீச்சர்ஸ், இதில் வந்து நோட் ஜேஎஸ் நோட் ஜேஎஸ்ன்னு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இது இருந்துச்சு அப்படின்னா இன்ஸ்டால் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம கிளாடு கிளாடு வந்து நான் கிளாடை நம்ம இப்போ இன்ஸ்டால் பண்ணணும். ஆல்ரெடி நோட் ஜேஎஸ் இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஸோ இப்போ கிளாடை இன்ஸ்டால் பண்ணணும். ஸோ டபுள் கிளிக் பண்ணிக்கோங்க. டபுள் கிளிக் பண்ணிட்டாலே இதோ கிளாட் செட்டப் இன்ஸ்டால் ஆகுது.
ஸோ லோட் ஆகிட்டே இருக்குது. ஸோ இதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் ஆல்ரெடி இது லாகின் பண்ணி வச்சதால இது லாகின்ல இருக்குது. ஸோ நீங்கள் இதுலேருந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம கைட் அக்கௌண்ட் இருக்குல்ல, நம்ம கைட்டை கனெக்ட் பண்ணிவிட்டு கைட்லேருந்து நம்ம ஆர்டரை வந்து ஃபெச் பண்ணுறது, என்னென்ன பொசிஷன் இருக்குது, அது ப்ராஃபிட் அண்ட் லாஸா, அப்புறமேட்டு என்னென்ன ஆர்டர் ஓப்பனில் இருக்குது, க்ளோஸில் இருக்குது, அப்புறம் அந்த சார்ட்டு அந்த மாதிரிலாம் நம்ம பார்க்கலாம். சார்ட்னா கிராஃபிக்கல் சார்ட்டு அந்த மாதிரிலாம் காட்டும். ஸோ நம்ம அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸோ கிளாடு ஓப்பன் பண்ணிட்டீங்களா? கிளாடு ஓப்பன் பண்ணிட்ட அப்புறம் இங்கே மேலே வந்து லெஃப்ட்டில் ஃபைல் போயிட்டு செட்டிங்ஸ், அப்புறமேட்டு டெவலப்பர். ஆல்ரெடி நான் இங்கே கைட்டுக்கு வச்சுருக்கேன். ஸோ நான் என்ன பண்ணுறேன், இதை டெலீட் பண்ணிடுறேன். ஓகே, இப்போது எடிட் கான்ஃபிக், இது இப்படி தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எடிட் கான்ஃபிக் எடிட் கான்ஃபிக் கொடுத்துட்ட அப்புறம் இந்த ஃபைல் ஒன்று ஓப்பன் ஆகும். இதை வந்து உங்ககிட்ட இருக்க எதில் வேணாலும் ஓப்பன் ஓப்பன் பண்ணி எடிட் பண்ணணும். நான் வந்து நோட் பேட் ப்ளஸ் ப்ளஸ் வச்சுருக்கேன். ஸோ இதை நான் ஓப்பன் பண்ணுறேன். கைட் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும், எம்சிபி சர்வர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், இந்த ஜெரோதா எம்சிபி அப்படின்னு சொல்லி அடிச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சைட் வரும். இது ஜெரோதாவோட அஃபிஷியல் சைட்டு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கான்ஃபிகர் கிளாட் டெஸ்க்டாப், நம்ம டெஸ்க்டாப்பில் தான் நம்ம கான்ஃபிகர் பண்ண போகிறோம். ஸோ இந்த கோடை அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க, தப்பு இல்லாமல் கரெக்டாக காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிக்கிட்டு கண்ட்ரோல் சி கொடுத்துக்கோங்க, இல்லை காப்பி ரைட் கிளிக் பண்ணி காப்பி கொடுத்துக்கோங்க. காப்பி கொடுத்துக்கிட்டு இந்த நோட் பேடில் போயிட்டு இதை வந்து டெலீட் பண்ணிவிட்டு அப்படியே கண்ட்ரோல் வி இல்லை பேஸ்ட் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு ஃபைலில் போயிட்டு சேவ் கொடுத்துக்கோங்க, இல்லை கண்ட்ரோல் எஸ் கொடுத்துக்கோங்க. இப்போ இது சேவ் ஆகிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம், இந்த கிளாடை வந்து க்ளோஸ் பண்ணணும். இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம். இப்போ திரும்ப கிளாடு ஏஐ ஓப்பன் பண்ணணும். ஸோ நான் இப்போ நான் ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கைட்டுன்றது இங்கே கனெக்ட் ஆகிருக்கு. இன்கேஸ் உங்களுக்கு இந்த மாதிரி திரும்ப வரல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, control alt delete task manager open பண்ணும். ஓகேங்களா? இந்த டாஸ்க் மேனேஜர் ஓப்பன் பண்ணிவிட்டு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து கிளாடு க்ளோஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து இது ஓப்பன் ஆகும். அந்த மாதிரி கைட்டு இங்கே இந்த கைட்டுன்னு சொல்லி காட்டுதில்ல, இது வந்து ஃபுல்லாக கிளாடி கில் பண்ணிவிட்டு ஓப்பன் ஆனால் தான் காட்டும், இல்லைன்னா காட்டாது. ஓகேங்களா? ஒரு சில வாட்டி எனக்கும் முதல்ல அந்த மாதிரி காட்டல, இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா காட்டுது. இதில் வந்து கிளாடி அப்படின்றது ஆல்ரெடி என்ன ரன்னிங்கில் இருக்கா அப்படின்னு சொல்லி பாருங்கள். அப்படி ரன்னிங்கில் இல்லை அப்படின்னா ஓகே, ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக க்ளோஸ் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறமேட்டு இங்கே கிளாடி ஏன்னு இருக்குல்ல, இதை வந்து இப்படி கிளிக் பண்ணிவிட்டு என் டாஸ்க் அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா அந்த Claude A I close ஆகிடும். சரிங்களா? க்ளோஸ் ஆகிட்டு அப்புறமேட்டு திரும்ப ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த இடத்துல போயிட்டு சர்ச் அண்ட் டூல்ஸ்னு இருக்கும். இதை ஓப்பன் பண்ணிவிட்டு கைட்டு எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதில் அதனால் என்னென்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி எல்லாமும் காட்டும். ஓகேங்களா? இப்போ நான் வந்து நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா ஷோ my portfolio அப்படின்னு சொல்லி நான் டைப் பண்ணுறேன். ஷோ my guide portfolio அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுறேன். இது வந்து அப் எக்ஸ்டர்னல் இன்டகிரேஷன் அலோ பண்ணுமா என்னன்னு சொல்லி கேட்குது. நான் அலோ ஒன்ஸ் கொடுக்குறேன். இல்லை நீங்கள் அலோ எவ்ரி டைம் கூட கொடுக்கலாம். பட் இந்த செக்யூரிட்டி பர்பஸ்க்காக நான் அலோ ஒன்ஸ்ன்னு கொடுக்குறேன். ஸோ இப்போ என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா கைட்டில் லாகின் பண்ண சொல்லுது நம்மளை. ஸோ இது இந்த டேப் பண்ணிங்கன்னா நம்ம லாகின் பண்ணி ஆத்தரைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஓப்பன் லிங்க் அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போது லாகின் சக்ஸஸ்ஃபுல், ஆத்தென்டிகேஷன் கம்ப்ளீட் அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. ஸோ இப்போது இப்போ என்ன பண்ணாச்சு என்ன பண்ணியிருக்கோம், after you complete the login in your browser let me know அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. ஓகே, நீங்கள் என்ன சொல்லுங்கள், ஐ லாகின் கம்ப்ளீட்டட் அப்படின்னு கூட டைப் பண்ணுங்கள். Login completed, please check your network connection. திரும்ப ஒரு வாட்டி கொடுக்குறேன், அது என்ன ஆச்சுன்னு தெரியல. You see successfully, yes yes successfully completed the login and show my kite portfolio. இப்போது போர்ட்ஃபோலியோ காட்டுறதுக்கு அலோ கேட்குது. நான் அலோ ஒன்ஸ் கொடுத்துக்கிறேன். நீங்கள் அலோ அலோ ஆல்வேஸ் கூட கொடுத்துக்கலாம். இப்போது அலோ ஆல்வேஸ் கூட நான் கொடுக்குறேன். So integration allow.
Hello, it could not record to result, please try again later. So இதான் என்னோட வந்து கைட்டோட ஹோல்டிங்ஸு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இஎம்பிடிஎல் அப்படின்னு ஒரு ஸ்டாக் வச்சுருக்கேன், விப்ரோ வச்சுருக்கேன், ஐடிசி வச்சுருக்கேன், ஐடிசி ஹோட்டல் வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இஎம்பிடிஎல் வந்து fifty four percent, Wipro thirty three percent, I T C வந்து மைனஸ் நைன் பர்சன்டில் இருக்குது. இந்த ஐடிசி ஹோட்டல்ன்றது மைனஸ் சிக்ஸ்டி ஃபைவ் இருக்குது. இது ஆக்சுவலி இது வந்து இந்த ஐடிசி ஹோட்டல் வந்து எக்ஸ்ட்ரா போனஸ் ஷேர் மாதிரி கொடுத்தாங்க ஐடிசி ஹோட்டல்ஸ். அதனால் இந்த பர்சன்டேஜ் இதெல்லாம் வந்து நான் இப்போதைக்கு சரி பண்ணாமல் விட்டதால் இந்த அறுநூற்றி முப்பத்தஞ்சுன்னு ஆவரேஜ் ப்ரைஸ் காட்டுது. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து நான் வச்சிருக்கிற அந்த என்னது ஹோல்டிங்ஸ். செக் பண்ணுவோமா இது கரெக்டாக கொடுத்துருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. ஸோ ஹோல்டிங்ஸ் ஹோல்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா இஎம்பிடிஎல், ஐடிசி, ஐடிசி ஹோட்டல்ஸ், விப்ரோ. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா fifty four point one three அப்படின்றது தான் அந்த profit, fifty four point one three percent அப்படின்னு சொல்லி காட்டிடுச்சுங்களா. ஸோ இப்போது இதில் வந்து get my holdings, get my positions, get margins, இது அதோட கோடு என்னென்ன இருக்குது, எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி கோடு வச்சுருக்காங்க. ஸோ என்னோடய அக்கௌண்ட்டுக்குள்ளே எவ்வளோ இருக்குது, இப்போ நான் ஆப்ஷன்ஸ் வச்சுருக்கேன், ஆப்ஷன்ஸ் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி காட்டுது. ஆப்ஷன் டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நான் இவ்வளோ பண்ணியிருக்கேன், இதில் வந்து இவ்வளோ லாஸ் காட்டுதுன்னு. இப்போ அக்கௌண்ட் சம்மரி என்னோடய மார்ஜின் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி காட்டுது. அக்கௌண்ட்டில் வந்து கேஷ் வந்து இப்போதைக்கு த்ரீ லேக் அந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் நான் வச்சுருக்க ஆப்ஷன்ஸ் எவ்வளோ நான் வாங்கி வச்சுருக்கேன் அப்படின்ற மாதிரியும் காட்டுது. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ணலான்னா இந்த சார்ட்டு மாதிரி இருந்ததில்ல, ஸோ இதில் இந்த சார்ட்டெல்லாம் எப்படி நம்ம ட்ரா பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இந்த சார்ட்டு தான். So ask Claude. Okay, so இப்படி இதை அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிக்கிட்டு இதை அப்படியே கிளாட் ஏஐயில் பேஸ்ட் பண்ணுங்கள். அலோ கொடுத்துக்கோங்க. ஸோ Portfolio ஹோல்டிங்ஸ் அப்படின்னு சொல்லி காட்டுது. ஓகே, சர்ச் இன்ஸ்ட்ருமெண்ட் சர்ச் ஆகிட்டுருக்கு. Future and options, market overview, stock analysis.
Okay, இது let's stop that one. இப்போ நான் இன்னொன்று நான் ஜி G T T order வச்சுருக்கேன். ஸோ நான் அதை கேட்குறேன், show my kite G T T orders அப்படின்னு சொல்லி போடுறேன். அலோவன்ஸ். ஸோ இது என்னோடய சிஸ்டம் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிறதால maybe it will take some more time. So உங்கள் சிஸ்டம் வந்து ஸ்பீடாக இருந்துச்சு அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஸோ நான் வந்து எத்தனை G T T order வச்சுருக்கேன் அப்படின்னா ஒன் டூ எத்தனை வச்சுருக்கேன், இது ஒன்று ரெண்டு மூணு நாலு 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 அஞ்சா வச்சுருக்கேன். ஸோ ஆர்டர்ஸில் போயிட்டு one two three four, okay four வச்சுருக்கேன் நான். இங்கே ஃபோர் காட்டுது. இது ஒன்று ரெண்டு மூணு நாலு. So Nifty twenty five December twenty seven thousand call option நான் வச்சுருக்கேன். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் G T T தான். ட்ரிகர் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி எட்டு. ஆனால் ஆக்சுவலாக கரண்ட் ப்ரைஸ் வந்து நானூற்றி தொண்ணூற்றி ஏழு சம்திங் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது நான் எப்போ செல் பண்ணியிருக்கேன் சொல்லியிருக்கேன்னா ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி எட்டில் செல் பண்ண சொல்லியிருக்கேன். அதே போல் பேங்க் நிஃப்டி பேங்க் நிஃப்டி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கரண்ட் ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தஞ்சில் இருக்குது. நான் வந்து இது ஆறாயிரம் வந்தால் ஆறாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தெட்டு வந்தால் செல் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். ஸோ இதெல்லாம் G T T ஆர்டரும் பார்த்துக்கலாம். ஸோ இதில் என்னென்ன பார்க்க முடியும் அப்படின்னா நீங்கள் இதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த கைட் டுவெண்ட்டி ஒன் இருக்குல்ல, ஸோ இதில் போய் பார்த்தீங்க அப்படின்னா G T T order, get profile, get positions, get orders, get order history, அந்த மாதிரி எல்லாத்தையும் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்படி தான் இதை யூஸ் பண்ணுறது. ஸோ நீங்கள் இதை போயிட்டு செட்டிங்ஸ், இதோ இங்கே செஷன்ஸ்னு இருக்குது. ஸோ ஒன்ஸ் நீங்கள் இதை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா இந்த கிளியர் ஆல் அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா இது எல்லாமும் போயிடும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்து இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து கனெக்ட் ஆகலை அப்படின்னா என்ன பண்ணுங்க அப்படின்னா control alt delete. Okay, task manager போயிட்டு Claude ஏஐயை ஃபுல்லாக என் டாஸ்க் கொடுங்க, செலக்ட் பண்ணிவிட்டு. அப்படி கொடுத்துட்டு திரும்ப ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஒர்க் ஆகும். ஸோ ஒன்ஸ் நீங்கள் அந்த கோடை காப்பி பேஸ்ட் பண்ணிவிட்டு Claude ஏஐயை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணணும். ஓகேங்களா? க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா திரும்ப ஓப்பன் பண்ணணும். அப்படி க்ளோஸ் பண்ணும்போது தான் அந்த டாஸ்க் மேனேஜரில் இருக்க Claude ஏஐயும் சேர்த்து க்ளோஸ் பண்ணணும். இது விண்டோஸுக்கு. சரிங்களா? அப்படி பண்ணிங்கன்னா கரெக்டாக ஒர்க் ஆகும். அப்படி ஒர்க் ஆகலை அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு கமெண்ட்ஸில் ரீப்ளை பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ நன்றி, வணக்கம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Okay, bye.